இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
உயர்கல்வி நிறுவனங்களில் கல்வியை தொடர்வதிலிருந்து மாணவர்கள் எவரும் விடுபடவில்லை. SPM மாணவர்கள் எவரும் உயர்கல்வி நிறுவனங்களில் கல்வியை தொடர்வதிலிருந்து விடுபடவில்லை என்று கல்வி அமைச்சகம் உத்தரவாதம் அளித்துள்ளது. அனைத்து விளையாட்டு நடவடிக்கைகள் மற்றும் இணை பாடத்திட்ட மதிப்பெண்களை PAJSK இழக்காமல் இருப்பதை உறுதி செய்ய அமைச்சு தொடர் நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாக அமைச்சர் ஃபத்லினா சீடேக் கூறினார். 2023-2024 பள்ளி அமர்வுக்காக ஒருங்கிணைந்த மதிப்பீட்டு மேலாண்மை மோய்ஸ் எனப்படும் அமைப்பை கல்வி அமைச்சு உருவாக்கியுள்ளது. இது கல்வி அமைச்சின் கீழ் உள்ள பள்ளிகளால் முழுமையாக பயன்படுத்தப்படுகிறது. கல்வி மற்றும் கலாச்சார அமைச்சகத்தின் நிர்வாக கீழ் உள்ள பள்ளிகளை தவிர மற்ற பள்ளிகள் PAJSK மதிப்பெண்களின் அறிக்கை மற்றும் சேகரிப்பை ஆப்லைனில் ஒரு சீரான டெம்ப்ளேட் மூலம் சமர்ப்பிக்க வேண்டும் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களில் மாணவர்களை தேர்ந்தெடுக்கும் பிரிவு அனுப்ப வேண்டும் என்று அவர் கூறினார். இந்திய சமுதாயத்தின் நலன் மற்றும் முன்னேற்றத்தில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் எப்போதும் அக்கறை கொண்டிருக்கிறார். டத்தோ ரமணன் அறிவிப்பு. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் எப்போதும் இந்திய சமூகத்தின் வெற்றி முன்னேற்றத்திற்கு முன்னுரிமை அளித்து வருகிறார் என்று தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோ ஆர் ரமணன் கூறினார். நாட்டில் உள்ள இந்திய சமூகத்தின் பிரச்சினைகளை கையாள்வதில் அரசாங்கம் மிகவும் சீரான கொள்கை வகுத்து செயல்படுத்தி வருகிறது. மேலும் நமது அரசு இந்தியர்கள் தொடர்பான அனைத்து திட்டங்களின் வெற்றி முன்னேற்றத்திற்கு எப்போதும் முன்னுரிமை அளிக்கிறது. இந்தியர்கள் தொடர்பான அனைத்து திட்டங்களும் அதிகாரம் கூடுதல் மதிப்பு கொண்டதாக இருக்க வேண்டும் என பிரதமர் விரும்புகிறார். இதன் அடிப்படையில் தெக்குன் ஸ்பூமி கோஸ்பிக் திட்டத்தின் கீழ் கூடுதலாக 30 மில்லியன் ரிங்கிட், அமானா இக்தியாரின் பெண் திட்டத்தின் கீழ் 50 மில்லியன் ரிங்கிட், பேங்க் ராயாட் பிரீஃப் ஹாய் திட்டத்தின் கீழ் 50 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கப்பட்டுள்ளது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான ஒற்றுமை அரசு கடந்த 4 மாதங்களில் மட்டும் இந்த நாட்டில் உள்ள இந்திய சமூகத்திற்காக மொத்தம் 130 மில்லியன் ரிங்கிட் கூடுதல் ஒதுக்கீட்டை வழங்கியுள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டினார். உலகிற்கு புத்தரை கொடுத்தது இந்தியா, யுத்தத்தை அல்ல, லியன்னாவில் பிரதமர் மோடி உருக்கம். உலகிற்கு புத்தரை கொடுத்தது இந்தியா, யுத்தத்தை அல்ல என ஆஸ்திரியா வாழ் இந்தியர்கள் மத்தியில் பிரதமர் மோடி உருக்கத்துடன் பேசினார். அரசு முறை பயணமாக ரஷ்யா, ஆஸ்திரியா சென்றுள்ள பிரதமர் ரஷ்ய பயணத்தை முடித்துவிட்டு ஆஸ்திரியா சென்று அந்நாட்டு பிரதமர் கார்ல் நெகமரை சந்தித்து பேசினார். தொடர்ந்து லியன்னாவில் ஆஸ்திரிய வாழ் இந்தியர்கள் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் மோடி கலந்து கொண்டார்.
இந்தியா ஆஸ்திரியா இடையே 75 ஆண்டுகால நட்புறவை கொண்டாடுகிறது. மேலும் ஆஸ்திரியாவிற்கு இந்தியர்கள் முக்கியமானவர்களாக உள்ளனர். இரு நாடுகளுக்கிடையே பல்வேறு ஒற்றுமைகளை இந்தியா பகிர்ந்து கொள்கிறது. இந்தியாவில் அண்மையில் உலகின் மிகப்பெரிய அளவில் தேர்தலை நடத்தியுள்ளோம். 60 கோடி இந்தியர்கள் வாக்களித்தனர். 60 ஆண்டுகளுக்கு பின் இந்தியாவில் தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்துள்ளோம். இந்தியா ஒருபோதும் போரை துவக்காது. உலகிற்கு புத்தரை கொடுத்தது இந்தியா, யுத்தத்தை அல்ல என்றார். முன்னதாக லியன்னா சென்றடைந்த பிரதமர் மோடிக்கு விமான நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. குறிப்பாக வந்தே மாதரம் பாடல் இசை வடிவில் ஒலிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. டிக்டாக் இணைய பகடிவதை தொடர்பில் மேலும் ஒருவர் கைது. இணைய பகடிவதைக்கு இலக்கான இந்திய பெண் ஈஷா எனப்படும் ராஜேஸ்வரி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பில் அவருக்கு மிரட்டல் விடுத்த மற்றொருவரை போலீஸ் கைது செய்துள்ளது என்று செந்தூல் மாவட்ட போலீஸ் தலைவர் அமாட் சுகார்னோ தெரிவித்தார். இரண்டாவது நபர் ஸ்தாப்பா என்ற இடத்தில் கைது செய்யப்பட்டார். கடந்த திங்கட்கிழமை இந்த சம்பவம் தொடர்பில் இந்திய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்டார் லைனரில் பத்திரமாக பூமிக்கு திரும்புவோம், சுனிதா வில்லியம்ஸ் நம்பிக்கை. சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து போயிங் நிறுவன ஸ்டார் லைனர் கேப்சூல் விண்கலத்தில் பத்திரமாக பூமிக்கு திரும்புவோம் என சுனிதா வில்லியம்ஸ் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அவர்கள் பயணித்த ஸ்டார் லைனர் விண்கலனில் சில சிக்கல்கள் கண்டறியப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கடந்த மாதம் 5ஆம் தேதி சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பூச் வில்மோர் என இருவரும் ஸ்டார் லைனரில் அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உள்ள கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து சர்வதேச விண்வெளி மையம் சென்றனர். அங்கு 8 நாட்கள் தங்கியிருந்து தங்களது ஆய்வை முடித்து பூமிக்கு திரும்புவார்கள் என நாசா தெரிவித்தது. ஆனால் அவர்கள் சுமார் 27 மணி நேரம் பயணித்து விண்வெளி நிலையத்தை அடைந்தார்கள். ஒரு வார காலத்துக்கு பின் ஜூன் 14 அன்று அவர்கள் பூமி திரும்பியிருக்க வேண்டும். ஆனால் ஹீலியம் கசிவு, ரஸ்தர் செயலிழப்பு போன்ற காரணங்களால் அது ஒரு மாத காலத்தை தற்போது கடந்துள்ளது. இந்த விண்கலன் எங்களை பத்திரமாக பூமிக்கு கொண்டு வருமென மனதளவில் நான் முழுமையாக நம்புகின்றேன். அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. தோல்வி என்பது ஆப்ஷன் அல்ல. அதனால்தான் நாங்கள் இப்போது இங்கே தங்கியுள்ளோம். நாங்கள் பூமி திரும்புவதற்கான பணிகள் நடைபெறுகிறது என சுனிதா வில்லியம்ஸ் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் தரையிறங்கிய சவுதி விமானத்தில் திடீரென தீ பற்றியது. 276 பயணிகள் காப்பாற்றப்பட்டனர். பாகிஸ்தான் விமான நிலையத்தில் தரையிறங்கிய போது சவுதி விமானத்தில் திடீரென்று தீ பிடித்ததால் அதிலிருந்த அனைவரும் அவசரமாக வெளியேற்றப்பட்டனர்.
அந்த நாட்டின் பெஷவர் நகரிலுள்ள விமான நிலையத்தில் சவுதி ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான விமானம் நேற்று இரவு தரையிறங்கியது. அப்போது அதனை தரையிறக்கும் சக்கர பகுதியில் திடீரென தீப்பிடித்தது. அதிலிருந்து புகையும் தீப்பொறிகளும் வெளியேறுவதை கவனித்த விமான நிலைய அதிகாரிகள் தீயணைப்பு படையினருக்கு உடனடியாக தகவல் அளித்தனர். அதையடுத்து அந்த பகுதிக்கு விரைந்த தீயணைப்பு படையினர் விமானத்தில் இருந்த 276 பயணிகள், 21 பணியாளர்களை அவசரமாக வெளியேற உதவி புரிந்தனர். இரண்டு கார்கள் மோதிக்கொண்ட விபத்தில் கணவன் மனைவி உட்பட மூவர் பலி. திரங்கானு கொல்லா நெருஸ் பத்து ரக்கிட் என்ற இடத்தில் இரண்டு கார்கள் மோதிக்கொண்ட விபத்தில் கணவன் மனைவி உட்பட 3 பேர் பரிதாபமாக உயிரிழந்ததாக கொலத்திரங்கானு மாவட்ட போலீஸ் தலைவர் அஸ்லி முகமது நூர் தெரிவித்தார். புரோட்டோன் வீரா மற்றும் நிசான் நவாரா வாகனமும் இந்த விபத்தில் மோதிக்கொண்டன. புரோட்டோன் வீரா காரில் இருந்த முகமது இக்வான் மற்றும் நூர் விம்மி ஆகியோர் அதே இடத்தில் மரணமடைந்தனர். நிஷான் நவாரா வாகனத்தில் வந்த சைனி அப்பா என்பவரும் இந்த துயரச் சம்பவத்தில் உயிரிழந்தார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.